இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று நாளாகமம் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்து கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் பாராட்டின எல்லா ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் எங்களோடு பேசுவீராக. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. உம்முடைய புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று அங்கே ஒரு ஜெபத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். முடிக்கும் பொழுதோ தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்து கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் யாபேஸ் ஜெபித்தது போலவே உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லைகளை பெரிதாக்கி தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்களோடு இருக்கும். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு உங்களை விலக்கி காத்து கொள்வார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த இரவு நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் என்ன ஜெபிக்கிறீர்களோ ஆண்டவர் நிச்சயமாகவே உங்கள் ஜெபத்திற்கு பதிலை அருளுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே யாபேசின் தேவன், யாபேஸ் வேண்டிக் கொண்டதை அருளிய தேவன் இன்னைக்கு உங்களுடைய ஜெபங்களுக்கும் நீங்கள் வேண்டிக் கொண்டதையும் அருளி செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே. ஆமென்.